140 கிலோமீட்டர் தூரத்திற்கு அதிகமான தூரம் சர்வீஸ் நடத்தும் தனியார் பேருந்துகளின் பெர்மிட் புதுப்பிக்க வேண்டும், மாணவர்களுக்கான கன்செஷன் பரிசீலனை செய்ய வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து செவ்வாய்க்கிழமை மாநிலத்தில் தனியார் பேருந்துகள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுகின்றனர். வேலைநிறுத்த போராட்டத்தில் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தனியார் பேருந்துகளும் பங்கெடுப்பார்கள் என்று பிரைவேட் பஸ் ஓனர்ஸ் அசோசியேஷன் தெரிவித்துள்ளது. டிரான்ஸ்போர்ட் கமிஷனருடன் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததோடு மாநிலத்தில் செவ்வாய்க்கிழமை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். பேருந்து உரிமையாளர்களின் சங்கங்கள் ஒன்றிணைந்து வேலைநிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளன. பெர்மிட்டுகள் சரியான நேரத்தில் புதுப்பித்துக் கொடுக்க வேண்டும், மாணவ மாணவிகளின் பயண கட்டணத்தை அதிகப்படுத்த வேண்டும், தொழிலாளிகளுக்கு போலீஸ் கிளியரன்ஸ் சான்றிதழ் கட்டாயமாக்கிய நடவடிக்கை பின்வாங்க வேண்டும், இ-செலான் வழி அதிக அபராதம் ஈடாக்குவதை நிறுத்த வேண்டும், விலை அதிகமாக உள்ள எலக்ட்ரிக் உபகரணங்கள் அடித்தமர்த்துவதை பின்வாங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டம் நடத்தப்படுகிறது.
ഒരു ദിവസത്തേക്ക് സൂചനാ സമരം നടത്തുകയാണ്. ലിമിറ്റഡ് സ്റ്റോപ്പ് ദീർഘദൂര ബസ്സുകളുടെ പെർമിറ്റുകൾ അതേപടി പുതുക്കി നൽകുക, വിദ്യാർത്ഥികളുടെ നിരക്ക് വർദ്ധിപ്പിക്കുക, ബസ് ജീവനക്കാർക്കുള്ള PCC വേണമെന്ന കരിനിയമം പിൻവലിക്കുക തുടങ്ങിയ ആവശ്യങ്ങൾ ഉന്നയിച്ചുകൊണ്ട് കേരള സ്റ്റേറ്റ് പ്രൈവറ്റ് ബസ് ഓപ്പറേറ്റേഴ്സ് ഫെഡറേഷന്റെ ആഭിമുഖ്യത്തിൽ നാളെ കേരളത്തിലെ 14,000-ത്തോളം വരുന്ന സ്വകാര്യ ബസ്സുകൾ ഒരു ദിവസത്തേക്ക് സൂചനാ സമരം നടത്തുകയാണ്. തരണത്തിൽ പൊതുജനങ്ങൾക്കുണ്ടാകാവുന്ന ബുദ്ധിമുട്ടുകൾ സദയം ക്ഷമിച്ച് ഞങ്ങളുടെ ഈ സൂചനാ സമരം വിജയിപ്പിക്കുവാൻ മുഴുവൻ ബസ് ഉടമസ്ഥന്മാരോടും നാട്ടുകാരോടും ഞങ്ങൾ അഭ്യർത്ഥിക്കുകയാണ്.
ஒரு வாரத்திற்குள் தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தி தீர்வு காணவில்லை என்றால் 22ஆம் தேதி முதல் காலவரையற்ற போராட்டம் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மாவட்டத்தில் அனைத்து இடங்களிலும் தனியார் பேருந்து உரிமையாளர்கள் போராட்டத்தில் பங்கெடுப்பார்கள் என்று பிரைவேட் பஸ் ஓனர்ஸ் அசோசியேஷன் தலைவர்கள் தெரிவித்தனர். News bureau, Kattappana.